Come Home, March 29, 2023. வீட்டுக்கு வா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லோர்னா வில்கின்சன் என்ற சகோதரியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு டெஸ்டிமனியை தான் நம்ம கேட்க போறோம். லோர்னா வில்கின்சன் என்ற சகோதரி 21 வருடம் தன்னுடன் வாழ்ந்து வந்த குடிக்கார கணவனை தற்போதுதான் பிரிந்து வந்துள்ளார். நம்முடைய Revive Our Hearts என்ற ரேடியோ ப்ரோக்ராம், அதாவது எங்கள் இருதயங்களை உயிர்ப்பியும் என்ற அந்த ரேடியோ நிகழ்ச்சியை அவ தற்செயலா கேட்டுக்கொண்டே வந்திருந்தா. அதுல கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அதுல தேவன் நமக்கு கொடுக்க இருக்கிற மன்னிப்பை குறித்து கற்றுக்கொண்டாள். அதனால கிறிஸ்துவின் மீது விசுவாசம் அவளுக்கு வந்தது. இந்த மாதிரி அவளோட வாழ்க்கை போயிட்டு இருந்த நேரத்துல தானே தனது கணவர் மாரடைப்பு வந்து, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி அவளுக்கு வந்தது. அவள் அங்கு சென்று அவரை பார்க்க வேண்டும் என்றும் அவரை மன்னிக்க வேண்டும் என்றும் அவளுடைய இருதயத்திலே உணர்த்தப்பட்டாள். அவர் அவளுடைய வீட்டில் செய்த பிரச்சனைகள், அந்த குடி பழக்கத்தினால நடந்த சண்டைகள், வலிகள், குழப்பங்களை மன்னிக்க வேண்டும் என்று உணர்த்தப்பட்டாள். கர்த்தர் அவள் இருதயத்தில் இவ்வாறாக பேசினார். உன் கணவரின் காதில் போய் சொல்லு, நீங்க வீட்டுக்கு வரலாம், தங்க இடத்திற்காக கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ல சொன்னாராம். இந்த சாட்சியை நீங்க எங்கள் இருதயங்களை உயிர்ப்பியும் என்ற எங்களுடைய வெப்சைட்ல கூட கேட்கலாம். அதற்கப்புறம் லோர்னாவுடைய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் அதிசயமாக மாற்றம் அடைந்தது. 4 மாதங்களுக்கு பின்பாக கணவர் மறுபடியுமாக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது. திடீர்னு அவர் தேவனுடைய ராஜ்யத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டார், அதாவது மரித்துட்டாரு, தேவனுடைய ராஜ்யத்துல சேர்ந்துட்டாரு. இப்ப லோனா யோசிக்கிறாங்க, அன்று நான் ஒருவேளை மன்னிக்கும் தருணத்தை பயன்படுத்தாமல் போயிருந்தால் இன்று நான் எங்கே இருப்பேன் என்று என்னால கொஞ்சம் கூட கற்பனை செய்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த லோர்னாவை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிலர் நாங்க இன்னும் வரைக்கும் மன்னிக்காம வைத்திருப்போம். ஆனா அவங்க மன்னித்தது போல, அவங்க கணவரை, அந்த குடிகார கணவரை அவங்க மன்னித்தது போல, அவங்களுடைய வாழ்க்கை மாற்றமடைந்தது போல நாங்களும் கூட மற்றவர்களை மன்னிக்க நீங்க எங்களுக்கு கிருபையை கொடுங்க, பலனை கொடுங்க என்று சொல்லி தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராம்ல இருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.